ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். அது கொஞ்சமாக புளி, பச்சை மிளகா, இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினாவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இப்போ தாளிப்புக்காக ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதுமே பார்த்திங்கன்னா ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது 2 பேர் அளவுக்கு நம்மளுக்கு லஞ்சு கட்டுற அளவுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினாவையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடித்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை இதோட நம்ம கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் வேணும்னா கொஞ்சமே ஆயில் விட்டுட்டு கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆகிடும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.